வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய Group two எக்ஸாமுக்கு நம்ம சிலபஸ்ல இருக்கிற சதவீதத்துல வெறும் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கணக்குகள் மட்டும் நீங்க பார்த்தாவே போதும். இந்த நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கணக்குகளும் நூறு சதவீத ஷார்ட்கட்ல எடுத்து முடிச்சிட்டேன். இதை மட்டும் பார்த்தாவே போதும், மினிமம் ரெண்டு கணக்குகள் உறுதி அப்படின்றதுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட பதினோரு வருஷ Group two கொஸ்டின்ஸை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மொத்தம் எட்டு எக்ஸாம் நடந்திருக்குங்க Group two எக்ஸாம். அதில் அப்படியே பாருங்களேன், இருபத்தி ரெண்டு குரூப் டூல ரெண்டு கேள்வி, பத்தொன்பது குரூப் டூல ரெண்டு கேள்வி, பதினெட்டு குரூப் டூல ரெண்டு கேள்வி, பதினேழு குரூப் டூல ரெண்டு கேள்வி, பதினஞ்சு குரூப் டூல ரெண்டு கேள்வி, பதினாலு குரூப் டூல ரெண்டு கேள்வி, பதிமூணு குரூப் டூல ரெண்டு கேள்வி, பதினாறு குரூப் டூல மட்டும்தான் ஒரே கேள்வி கேட்டிருக்கான். ஒரு எக்ஸாம் விடுங்க, மீதி எல்லா எக்ஸாம்லயும் ரெண்டு ரெண்டு கணக்குகள் கேட்டிருக்கான். அந்த கணக்குகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு அதுக்கு ரிலேட்டடா, சரிங்களா, ஒரு மாடல் கேட்கறேன்னா அதுக்கு ரிலேட்டடா ஒரு பத்து கணக்கு அப்படி நடத்தி கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா, இதற்கான ஷார்ட்கட் வீடியோ எங்க போய் பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இந்த சதவீதத்துல ஒரு எழுபத்தி ஏழு கணக்குகள் கொடுத்திருந்தேன். கண்டிப்பா ஒரு கேள்வி கேட்கறான் அப்படின்ற ப்ரூஃபோட. ஸோ அதை நீங்க பார்த்து முடிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ அந்த எழுபத்தி ஏழு கணக்கோட சேர்த்து தான் மொத்தமா நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கணக்கு சிலபஸ் கம்ப்ளீட்டட், சரிங்களா? சதவீதம் இதை மட்டும் நீங்க பார்த்தாவே போதுங்க. இதுல நீங்க ஃபர்ஸ்ட் டைப் மட்டும் நான் பிடிஎஃபா கொடுத்திருந்தேன். டைப் ஒன்ல வந்து பாத்தீங்கன்னா இது பாருங்களேன், டைப் ஒன்னுன்றது ரொம்ப ஈஸிங்க. அவன் என்ன பண்ணிட்டு இருப்பான், அசலும் கொடுத்துட்டு இருப்பான், வட்டியும் கொடுத்துட்டு இருப்பான். ஓகேவா? பர்சன்டேஜ் கேட்பான். ஒரு உதாரணத்துக்கு இங்க கொஞ்சம் பாருங்களேன், இந்த மாடல் சம் தான் நிறைய இருக்கும். இங்க பாருங்களேன், ஒரு கிலோகிராம்ல அஞ்சு கிராம்ன்றது எத்தனை சதவீதம், முப்பத்தி ஆறு வினாடியில ஒரு மணி நேரத்துல முப்பத்தி ஆறு வினாடின்றது எத்தனை சதவீதம், ஒரு ரூபாய் எண்பது பைசாவில் இருபது பைசான்றது எத்தனை சதவீதம். ஸோ இந்த இதுக்கு ரிலேட்டடாக கேட்டிருப்பான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூ, ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூலேயே ரெண்டு கேள்வி கேட்டான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் டூ, ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூ, ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் டூன்னு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எக்ஸாம்ல இந்த கேள்விகள் கேட்டிருந்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ரெண்டு கேள்வியுமே இதே டைப்ல கேட்டு வச்சிருந்தான், சரிங்களா? ஸோ இதுக்கு இந்த கணக்குக்கு மட்டும் உங்களுக்கு ஷார்ட்கட்ல நடத்தி கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் இதுக்கு ரிலேட்டடாக தாங்க எழுபத்தி ஏழு கணக்குகள் உங்களுக்கு கிளாஸ் கொடுத்துருப்பேன். இப்போ ஒரு பதினஞ்சு கணக்கா அதை முடிச்சிட்டோம்னே உங்களுக்கு ஷார்ட்கட் வீடியோ இருக்கும் இங்கே, தெரியுங்களா? ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். எனக்கு பிடிஎஃப் கிளிக் பண்ண தெரியாது சார் அப்படின்றவங்கள நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கொடுக்குறேன். சரிங்களா? இந்த என்னது வீடியோ லிங்க் கொடுக்குறேன், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்தது பதினாறாவதுலேருந்து மினிமம் ஒரு அதாவது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கணக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேங்க, ஈஸியாக புரியறதுக்காக. ஸோ டைம் இல்லைன்னு சொல்லாதீங்க, கண்டிப்பாக டைம் இருக்குது. ஜஸ்ட் ரீகால் தான் பண்ண போகிறீங்க. சரிங்களா? இப்போ நான் அந்த PDF கொடுக்குறேன், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். PDF வச்சுக்கிட்டு எந்த கேள்விலாம் உங்களுக்கு தெரியுது அப்படின்றத பார்த்துங்க. கொஷின்ஸ் உங்களுக்கு தெரியுதுன்னா நீங்கள் என்ன பண்ண தேவையில்லை, வீடியோ பார்க்க தேவையில்லை. இல்லை எனக்கு தெரியல, அந்த டைப் எவ்வளோ புரியலன்னா அதுக்கு வீடியோ பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ your choice தான். ஓகேங்களா? பாருங்கள், அடுத்த பதினஞ்சு கணக்கு ஒரு வீடியோ. ஸோ அதே மாதிரி இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைப்லேயே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் டூவில் கேட்ட கொஸ்டின். இந்த மாதிரி Group two கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் என்ன பண்ணியிருப்பேன், ஹைலைட் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஸோ இதில் வந்து மொத்தமாக நான் முதல்லயே சொல்லிட்டு ஒரு எழுபத்தி ஏழு கணக்குகள் இருக்கும் அப்படின்னு. ஸோ இதை நீங்கள் ஆல்ரெடி நான் கொடுத்துட்டேன், பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். சப்போஸ் பார்க்கல அப்படின்னா கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துங்க. இதுக்கப்புறம் டைப் டூ வருது. டைப் டூ தான் எப்படி கேட்பான்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்களேன் கொஸ்டினை. நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதத்தை தசமமாக மாத்துக. ஒரு சதவீதத்தை கொடுத்து அது சதவீதமாக மாற்ற சொல்லுவான். சரிங்களா? ஸோ அதுக்கு ரிலேட்டடான கொஸ்டின் இருக்கும், நான் காமிக்கும் போது உங்களுக்கு புரியும். இதெல்லாம் கொஞ்சம் பேசிக்கான கொஸ்டினும் சொல்லி கொடுத்துருக்கேன், அப்பதான் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் அப்படின்றதுக்காக. இது பாருங்களேன், இந்த கொஸ்டின் பாருங்க. அதாவது எண்பது பேர் கொண்ட வகுப்பறையில அறுபத்தஞ்சு சதவீதம் பேர் ஆண்கள், அப்போ பெண்கள் எத்தனை பேர் இருக்கான் அப்படின்னு கேட்குறான். அப்போ இதுல அறுபத்தஞ்சுல வந்து பார்த்தீங்கன்னா நூறுல அறுபத்தஞ்சு போச்சுன்னா முப்பத்தஞ்சு. அப்போ எண்பதுல முப்பத்தஞ்சு சதவீதம் எவ்வளோ, அது கண்டுபிடிச்சிட்டா போதும். இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூல ஏறு வரிசையில் எழுதுக அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆப்ஷன் ஏ பாருங்களேன், எட்டில் இருபத்தஞ்சு சதவீதம் கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி ஆறுல நாற்பது சதவீதம் கண்டுபிடிக்கணும், ஒன்பதுல முப்பது சதவீதம் கண்டுபிடிக்கணும், பதினஞ்சுல இருபது சதவீதம் கண்டுபிடிக்கணும். ஸோ அது கண்டுபிடிச்சா ஒரு வேல்யூ கிடைக்கும். அந்த வேல்யூ வச்சுக்கிட்டு ஏறு வரிசையில் எழுதுற மாதிரி ஆக மொத்தம் சதவீதம் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குங்க செகண்ட் டைப் கொஸ்டின்ஸ்லாம். சரிங்களா? அதுக்கு ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் அழகா ரொம்ப எளிமையாக கொடுத்துருப்பேன். இதுல மூணாவது டைப்பா கொடுத்துருப்பேன். மூணாவது டைப்ல எப்படிப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்குன்னா அது பாருங்க, ரெண்டு எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இதுல வந்து பாத்தீங்கன்னா அங்க பாருங்களேன், ஒரு கை கடிகாரம் அதெல்லாம் கூட தேவையில்லை. என்னன்னா ஒரு பக்கம் பத்து சதவீதம் இன்க்ரீஸ் ஆகுது, இன்னொரு பக்கம் பத்து சதவீதம் குறையுது. அப்ப அதுல ஏற்படும் மாற்றம் என்ன அப்படின்னு கேட்டிருப்பான். இதுக்கு வந்து plus or minus X plus or minus Y plus or minus X into Y divide by hundred அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல சொல்லி கொடுத்துருப்பேன். இதுல எத்தனை கணக்கு நடத்திருக்குன்னு பாருங்களேன், உங்களுக்கு இதுவே போதும். இந்த இதுல டைப் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை கணக்கு இருக்குன்னா ஏ எட்டு கணக்கு. சரிங்களா? ஸோ எட்டு கணக்கு நீங்க பார்த்தாவே அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும், அவன் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிட முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல எப்படி கேட்கலாம் அப்படின்ற அட்வான்ஸ் கொஸ்டினும் கொடுத்துருப்பேன். அதுக்கடுத்து இது பாருங்களேன், இந்த கொஸ்டின்ஸ் பாருங்க. பன்னெண்டு பொருட்களின் அடக்க விலையானது பத்து பொருட்களின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாப சதவீதம் என்ன? இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பிளஸ் ரெண்டாயிரத்தி பத்து கூட அனலைஸ் பண்ணிட்டேங்க.
ஓவராலாக Group two எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். ஸோ இது கொஞ்சம் ஓல்டு தான், பதிமூணுல கேட்டிருக்கான். இருந்தாலும் புது புக்கில் ரெண்டு கணக்கு இருக்குதுங்க. சரிங்களா? அந்த ரெண்டு கணக்குமே இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க. எயித்து நியூ புக்கில் இருக்கிற ரெண்டு சம்மும் சேர்த்து கொடுத்துருக்கேன். ஸோ ஓல்டு புக்கில் இருக்கிறத கொடுத்துட்டேன், அவ்வளோதான். அதை தாண்டி என்ன கேட்டுரு போகிறான் சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். அதுக்கப்புறம் இதுலேயே வந்து டைப், அடுத்த டைப் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல் கொடுத்துருப்பேன். எப்படின்னா இந்த கணக்கு வந்து இன்னைக்கு காலைல கூட எடுத்தேன். ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட இருபது சதவீதம் குறைவு. அப்போ பியின் வருமானம் ஏயின் வருமானத்தை விட எத்தனை சதவீதம் அதிகமாக இருக்குது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் டூவில் கேட்டிருப்பான். அதற்கான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தா இதே ரிலேட்டடாக ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப்பில் கேட்டிருப்பான். ஸோ இதுக்கு ரிலேட்டடாக எத்தனை கொஸ்டின் எடுத்திருக்கேன்னு பாருங்களேன். இன்னொரு கொஸ்டின் கூட இருக்குங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூவில் கூட கேட்டிருக்கான். மூணு எக்ஸாமில் கேட்டு வச்சிருக்கான். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நான் எட்டு கணக்கு நடத்திருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னும் என்னையே சொல்லிடுறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதுக்கப்புறம் அஞ்சு ஆறு ஏழு எட்டு. எஸ், கரெக்டாக எட்டு கணக்கு நடத்திருக்கேன். ஸோ அவ்வளோதான், போதும். இந்த எட்டு கணக்கு மேலே நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு ஏதாவது கொஷின் டவுட்டாக இருக்குன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் சொல்கிற நம்பருக்கு அனுப்புங்க. Nine double four two four three zero four five seven, nine double four two four three zero four five seven இந்த நம்பருக்கு நீங்கள் அதை WhatsApp ஆக பண்ணீங்கன்னா உங்களுக்கு டவுட்டு நான் கிளியர் பண்ணிடுறேன். சரிங்களா? அவ்வளோதான், இங்கே முடிஞ்சு போச்சு. மொத்தம் இருபத்தஞ்சு பக்கம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். ஏன்னா புக்குலேயே நமக்கு நிறைய சம்ஸ் இருக்குது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு எண்பது கணக்கு புக்கில் இருக்குது. அப்படின்னும் போது புத்தகத்துலேருந்து தான் கொஷின்ஸ் கேட்பான். ஓகேங்களா? புத்தகத்தை தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு ப்ரூஃபே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம் கூட புத்தகத்திலேருந்து நேரடியாகவே கேட்டிருந்தான். சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? அதனால இதை பார்த்து முடிச்சிருங்க. ஓவருங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் பார்ட் கொடுத்துட்டு இப்போ செகண்ட் பார்ட் கொடுத்துட்டு கம்ப்ளீட்டாக சதவீதத்தை முடிச்சாச்சு. கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். சரிப்பா, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆயிடுங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா சதவிகிதம் அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். சதவிகிதம் அப்படின்னு தான் இருக்கும், வெறும் சதவீதம்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. அப்படியே கொஞ்சம் நவுந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கே டைமரோட பதினஞ்சு பதினாலு பதிமூணு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இதை மட்டும் பார்த்தா ரெண்டு கணக்குகள் உறுதி ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்ததான் நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, இதே மாதிரி ரெண்டு கணக்கு கேட்கக்கூடிய பகுதி வந்து தனி வட்டி கூட்டு வட்டி. சரிங்களா? ரெண்டு அல்லது மூணு கேள்வி கேட்பான் கண்டிப்பாக. ஸோ அதையும் நான் புது புக்கில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு சேர்த்து உங்களுக்கு இதே மாதிரி ஒரு பிடிஎஃபாக கொடுத்துட்றேன். ஸோ இந்த ரெண்டு டாலி படித்தா ஒரு அஞ்சு கொஷின் கன்ஃபார்ம் ஆகிடும். சரிங்களா? சரி, நீங்கள் கூடவே இப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடுங்க. ரொம்ப எளிமையாக நம்ம இருபதுக்கு மேற்பட்ட கேள்விகள் வாங்கிட முடியும். சரிங்களா? அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.